வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டுமே சவரனுக்கு நான்காயிரத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையில இது மேலும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து எட்டாயிரமா காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெள்ள இந்த ஒரே வாரத்தில் வெள்ளியோட விலை நம்மளுக்கு கிலோவுக்கு மூன்றாயிரம் சரிஞ்சு காணப்படுற வெள்ள. அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி பதிமூன்று ரூபாவாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தில் எப்படியும் ஒன்பதாயிரத்துக்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்து நூற்றி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது சவரனுக்கு நான்காயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலேயே சரிஞ்சு காணப்படுது. கடந்த பத்து நாட்களில் ஏற்றம் போக சரிவு மட்டுமே. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே போல் அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நம்மளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து எட்டாயிரம் எட்டாயிரத்தி நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் ஒரு கிராம் விலை இருக்க போகுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் நம்மளுக்கு வந்து நான்காயிரத்தி ஐம்பது ரூபாய் கடந்த பத்து நாட்களில் ஏற்றம் போக சரிவு மட்டுமே காணப்படுற வேலை எட்டு கிராமோட விலை மேலும் அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்கு ரூபாய் பதினைந்து இருபது பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்பட்டது. மீண்டும் அதிரடியான ஏற்றங்களின் மூலம் நம்மளுக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபது பைசாவை தொட்டுருச்சு. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்றப்ப என்ன ஆகுனா அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கம் மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகும். இதனால பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன் இப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வரலாற்று ரீதியாக பார்க்குறப்ப எப்பெல்லாம் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயருதோ அப்பெல்லாம் வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்புல தான் தங்கத்தோட விலை நிர்ணயிக்கப்படுது. எப்பெல்லாம் டாலரின் மதிப்பு உயருதோ அப்பெல்லாம் என்ன ஆகுனா வந்து பல நாடுகள் அமெரிக்கா தவிர மற்ற நாடுகள் வந்து தங்கம் வாங்குறது விலை உயர்ந்ததாக மாறும். இதனால அவங்க தங்கம் வாங்குறதை தவிர்ப்பாங்க. அதுவும் இன்னொரு முக்கியமான காரணம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர் சரிவுக்கு.